தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, விட்டு கொடுத்திடலாமோ? ஆ, தங்க பதக்கத்திலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து வெள்ளத்தை விட்டது கண்டு, முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து வெள்ளத்தை வந்தது கண்டு, ஒரு கோடி அந்த ஆசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி மின்னல் ஆசை வந்து மின்னி மறைவது கண்டு, அழகு நடியை பழகும் கிளையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் முதலையில் ரசிக்க வந்தேனே. தங்க பதக்கத்திலே ஒரு முத்து பதித்தது போலே உங்கள் பட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ, விட்டு கொடுத்திடலாமோ? பட்டறி தொட்டால தென்று துணிந்து மக்கள் நடந்தது என்ன? பட்டறி தொட்டால தென்று துணிந்து மக்கள் நடந்தது என்ன? அந்த காதல் இவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அந்த காதல் இவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அடியில் அடைய மழையின் உடலில் குளிர் எடுக்காதோ? ஒருவர் அடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ? தங்க பதக்கத்திலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பொட்டு கண்ணங்களின் மேலே தொட்டு கொடுத்திடலாமோ, விட்டு கொடுத்திடலாமோ? தொடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? தொடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? ஊரு ஊரு மறிய மறிய கண்ணில் மட்டோடு, ஊரு உலகில் அருகில் கண்களை பட்டோடு, மாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாதே, மடமாலை தோள்.
சூடும் போது கைகள் தொட்டாடு. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்கள் மேலே தொட்டு கொடுத்திடலாம், நீ விட்டு கொடுத்திடலாம். வணக்கம்மா. வாழ்க வளமுட பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க. அண்ணன் வணக்கம்.
வணக்கம் தங்கச்சி. அப்பா வந்தாரு, பல விஷயங்களை சொன்னார்.
அப்பா வந்தாரு, பல விஷயங்களை சொன்னாரு.
ரெண்டே முக்கால் கிலோமீட்டர்.
அப்படியா?
ஆமா.
சரி, நம்ம என்ன சொன்னாரு?
அம்மா, வானம்பாடி பெருமை காணம்பாடி வரட்ட வேண்டும், ஆளோளம் சோப் போட வேண்டும் என்றார்.
ம் அப்படியா?
ஆமா, போறோம், காவல் செய்ய போறோம்.
அதனால நம்ம எல்லாம் காவல் பார்க்க போறோம். காவல் பார்க்க போறோம். அப்படியா?
ஆமா, வந்தாச்சு.
பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம். குயில்கள் கூவுவதும் மயில்கள் ஆடுவதும் இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படி இருக்கிறது அம்மா?
உங்க உங்களுக்கு எப்படி இருக்கு?
இந்த இடத்தை பார்க்கல ஒரே கிளர்ச்சியாக இருக்கிறது.
எனக்கு அப்படி இருக்கு. ஆ, கிளர்ச்சியாவா?
ஆமா, மகிழ்ச்சி கிளர்ச்சியாக மாறிவிட்டது.
அப்படியா? இருக்கட்டும். எத்தனை பறவைகள் இருந்தாலும் அந்த குயில் பாடுற பாட்டை கேட்டீங்க.
எப்படிமா இருக்கு?
குயில் பாட்டு வந்தது நெகிழமா, கேட்டு செல்வதெங்கே மறந்தாய்,
இங்கு வந்து இந்த எதுவோ
அதை கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ இனி
வந்தது
அதை கேட்டு செல்வதெங்கே மறந்தாய்,
எதுவோ.
அதை கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ இனி பாட்டு வந்தது
மாறி.
வானம் இங்கு தொண்டாக வந்து இன்பம் வீம்பாக இன்று வரை எண்ணி இருந்தேன். புத்தம்புது செண்டாகி மெத்தை சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளிக் கொடுத்தேன். வந்தவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகைப்பூ மெத்தை விரிப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்து நகை கிட்ட கட்டி முகில் இருப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுவேன். வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுவேன்.
கீதம் பாடுதே, வாசல் தேடுதே,
வந்தது
அது கேட்டு செல்வதிங்கே மனதானே. வானமெங்கும்
இனமானே.
இந்த இடத்தை எப்படிலாம் வர்ணிச்சா கூட பறவையில வருது.
ஆமா.
ஆலோலோ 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 ஆலோலோ.
ஏப்பா நீ வாங்கி வந்து பேச முடியாடா ஆனந்த்? எப்பதான் நீ பேசுவ?
இப்ப பேசுறேனே தங்கச்சி. அப்பா என்ன சொல்லியிருக்காரு? வானம்பாடி பரவலை காணம்பாடி ஆடி பாடி வரட்டணும்னு சொல்லியிருக்காரு.
அதான் நான் பாடினேன், நீங்களாம் ஆடினீங்கல்ல.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, நீயும் ஆடணும்டா.
அப்புறம்
வள்ளியம்மா ஆடணும், ஜோரா கை தட்டுங்க பாப்பா. எல்லாரும் மக்கள் எல்லாம் எதிர்பார்த்திருக்கிறாங்க.
அவங்க பாட்டுல அமைதியா தான் இருந்தாங்க.
அப்படிலாம் இல்லை, கிளப்பி விட்டு வேடிக்கை பார்க்கறதா நல்லது. அண்ணே குடும்பிக்காரன் நீங்க சொல்லுங்க, ஆடணும் இல்லைன்னு. ஆ பாருங்க எல்லாரும்
கரெக்டா சொல்லிட்டாரு.
ம்
இருக்கட்டும், உங்களுக்காக இல்லைனாலும் அவங்களுக்காக.
கண்டிப்பாக.
கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி.
அப்படியே
கூடலூர் குண்டமல்லி பாட பிடிக்க ஆமாசே கொத்தமல்லி,
குண்டு பள்ளி வந்த வழி ஆமா கொஞ்சம் தள்ளி.
ஆசை கொத்தமல்லி, ஆமா கொஞ்சம் தள்ளி.
அப்படி மாங்கா மரத்தில் மாங்காய பாரு மகவர தேரு. அப்படியே ஆஹா அடியாளோ அயாளோ டியாளோ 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 டியாளோ
அலோலோ அலோலோ
ஆரம்பம் போட்டுகிறது அருளாகும்
அண்ணங்கள பெருந்தொல்லையா, ஐயோ ஐயோ விட்டு போக மனமில்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
சொத்து வேலை இந்த ஆசையா.
ஆரவாரம் போடுவது உங்க பாசையா, ஆரவாரம் போடுவது உங்க பாசையா.
வரட்டு நக்கி பார்ப்போம்.